மக்களை பற்றி துளியும் இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. ஸ்டாலினுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை தனக்கு பிறகு தாம் உள்ள முதலமைச்சராகும். இது ஒண்ணுதான் ஒரு கவலை. இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார். உலகத்துல எங்கேயா இருக்குமா? அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர்.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
இதுக்குதான் நீங்களாம் ஓட்டு போட்டோமா? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்களா? விளங்கிடுமா அந்த நாடு? விளங்கிடுமா? தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? நீங்க நிர்வாகி, இதெல்லாம் மக்கள் மத்தியில பேசணும். தினந்தோறும் மக்களிடத்துல தினந்தோறும் நீங்க பேசணும், பேச்சு பொருளா பேசணும். டீ கடைக்கு போனாலும் சரி, துணி கடைக்கு போனாலும் சரி, மல்லிகை கடைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை, அன்றாடம் நடக்கிற பிரச்சனைகளை நாம எடுத்து சொல்லணும். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கு. நாம் இப்போதிலிருந்தே பணியாற்ற வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதி நல்ல தொகுதி, ஒரு அருமையான தொகுதி. எதையும் தொண்டர்கள் பெரிதாக எதையும் எதிர்பார்க்காத தொண்டர்கள், எதையும் எதிர்பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிற தொண்டர்கள் இந்த தொகுதியில் இருக்கிறவர்கள். மறைக்காத மறைக்கின்ற தொண்டர்கள். ஆனா என்ன ஒண்ணு, வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைந்தாலும் நமக்குள்ள இருக்கிற அந்த வித்தியாசம் எட்டாயிரம் ஓட்டு தான். நல்லா நினைச்சுங்க, நமக்கு தோல்வி வரும்போதெல்லாம் வித்தியாசம் அந்த எட்டாயிரம் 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 தான். அந்த எட்டாயிரம் வாக்குகளை நம்ம எப்படி சரி செய்வது என்பதை சிந்தித்து செயல்படணும். பொத்தாம் பொதுவா வேலையெல்லாம் இப்பெல்லாம் பார்க்க முடியாது. அந்த காலமெல்லாம் இப்ப மலையேறி போச்சு. இப்பெல்லாம் திட்டமிட்டு தரவுகள் எடுத்து அந்த ஊர்ல யார் எவ்வளவு பேர் இருக்காங்க, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, படிச்சவங்க எத்தனை பேர், வயசானவங்க எத்தனை பேர், இளைஞர்கள் எத்தனை பேர், இப்படி தரவுகள் எடுத்து அவர் எந்த கட்சி, இவர் எந்த கட்சி, பொதுவானவங்க எத்தனை, இப்படி தரவுகள் எடுத்து தான் நாம் பணியாற்றப்பட வேண்டும், செயல்பட வேண்டும். ஆகவே ஒன்றும் பெரிய இது கம்ப சூத்திரமே கிடையாது. இந்த எட்டாயிரம் ஓட்டு வாங்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இங்க எவ்வளவு பூத்து? இருநூத்தி முப்பத்தி ரெண்டா? எழுபத்தி ரெண்டு பூத்து இருப்பா. அதான் சொல்ல வர, நம்ம நீ பஸ் வா இரு சொல்ல வரல.
பேச்செல்லாம் ஒண்ணும் இல்லை, பெரிய விஷயம் கிடையாது. அந்த பூத்துக்கு ஐம்பது ஓட்டு இப்ப நீங்க வாங்கியிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டு, இதுதான் உண்மையான ஓட்டு. நம்முடைய யாருமே இல்லை, கூட்டணி யாரும் கிடையாது, தேமுதிகவை தவிர வேறு யாரும் இல்லை. தன்னந்தனியாக இந்த தேர்தலை சந்தித்ததால் தான் அழுத்தம். இதுதான் நம்முடைய உண்மையான இந்த வாக்கை பெற்றிருக்கிறோம். ஆட்சி, அதிகாரம், பணம், இது எல்லாத்தையும் மீறி நம்ம அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு என்ன, நம்ம வெற்றி பெற்றோம். சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. கூட்டணி பலமா இருந்தா எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வரும். தனித்தனியாக இருந்தால் அறுபதாயிரம் ஓட்டு, அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்படுவார்கள். இதுதான். ஆகவே ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. இந்த வாகன வாக்குகளை இது நமக்காக அதிமுக உண்மையாக போடப்பட்ட வாக்குகள். நம்மளோட கூட்டணி பலம் இல்லை, பணம் இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை, இருந்தாலும் நமக்காக அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை இந்த தொகுதியிலே வாக்காளர்கள் அளித்திருக்கிறாங்க. அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.